வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எங்கேயுமே இருக்கக்கூடிய இந்த வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துலேருந்து குச்சிகளை தயார் செஞ்சு வெளிநாடுகளுக்கு அனுப்பி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த தொழிலை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். எமது tamil thozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் இருக்குங்க வேப்ப மரம். ஆனால் நான் வீடியோவில் சொல்லிட்டேன்ட்டு நிறைய பேர் கத்தி எடுத்துக்கிட்டு கிளம்பிடாதீங்க. இது எல்லாராலையும் திறமையாக செய்ய முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தொழிலையும் ஒவ்வொருத்தரும் ஒரு திறமைகள் இருந்தால் தான் வெற்றி பெற முடியுங்க. அதாவது நம்ம காலங்காலமாக நமது முன்னோர்கள் செஞ்ச இந்த பல்லு துலக்குவாங்கள அந்த குச்சி தாங்க. அந்த குச்சியை நாம் தயார் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி விற்கிறதன் மூலமாக நல்ல வருமானம் பெறலாங்க. அதுதான் எப்படின்றதை இப்போ தொடர்ந்து சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பகுதிகளில் எங்கே பார்த்தாலும் இருக்குங்க. இருந்தாலும் சீரியஸாக செய்கிறவங்க இதுக்குன்னு மெனக்கிடுங்க. இதே வேப்ப மரத்தை வச்சு அந்த இலைகளை பிரித்து பொடியாக்கி வியாபாரம் பண்ணலாங்க. இந்த வேப்ப மரத்தில் இருக்க பூவை பறித்து அதை பவுடராக்கி வியாபாரம் பண்ணலாம். இந்த வேப்பங்கொட்டைன்னு வருங்க. அந்த வேப்பங்கொட்டையை அதுலேருந்து எண்ணெய் எடுத்து புண்ணாக்கெல்லாம் எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வருமானம் பெறலாங்க. இப்போ நாம் பார்க்குறது தாங்க இந்த பல்லு துலக்கிற குச்சிங்க. இது அமெரிக்காவில் விற்கிறாங்கங்க. இந்த அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா அதோட விலை, ஒரு குச்சியோட விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து ரூபாயிலேருந்து நூறுரூபாய்க்கு அளவுக்கு விற்கிறாங்கங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தமாரி ஒரே சைஸாக உடச்சிக்கணுங்க. அதுக்கு நல்ல ஒரு கத்தி இல்லை கட்டர் வாங்கி, இதுக்குன்னு கட்டர் விற்கிதுங்க, அதை வாங்கி சைஸுக்கு தகுந்த மாரி வெட்டி இதை பாடம் பண்ணணும். என்னான்னு கேட்டிங்கன்னா அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம அனுப்பிச்சா அதை வாங்க மாட்டாங்க. அந்த நுனி இருக்குங்களா, பல்ல விளக்கக்கூடிய அந்த நுனி ரெண்டு புறமும் இருக்க நுனியில் எலுமிச்சை பழ சாறில் முக்கி எடுத்து கீழ்ப்புறத்துலேயும் மேல்புறத்துலேயும் முக்கி எடுத்து பேக்கெட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பிராண்டு வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணலாங்க. இங்கேயும் விற்கிதுங்க. நம்ம ஊர்லேயும் அமேசானில் விற்கிது, ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிது, ஸ்னாப்டீலில் விற்கிது, ஆன்லைனில் விற்கிறாங்கங்க. இங்கேருந்து மலேசியாவுக்கு போகுது, உலகம் ஃபுல்லாக போதுங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இந்த குச்சிகள் ஆர்கானிக் நீம் சீவிங் ப்ரஷ்ன்னு என்ற பேரில் விற்கிறாங்கங்க. இப்போ இந்த கீழ்புறத்துலையும் மேல்புறத்துலையும் நாம் எலுமிச்சை பழசாரை நினச்சி பேக் பண்ணால் அது எடுத்து அவங்க பயன்படுத்தும் போது அந்த நுனிகள் ஈரமாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வெளிநாட்டில் இங்கேருந்து அனுப்பிச்சு விற்கப்படக்கூடிய ஒரு பொருள். இது வந்து நம்ம ஊரில் இலவசமாக கிடைக்குதுங்க. ரயில்வே லைன் இருபுறமும் இலவசமாக கிடைக்குது. அதாவது மலைகள், இந்தமாரி காடுகள், இந்தமாரி ஏரியாவிலையும் கிடைக்குதுங்க. இதுக்குன்னு மெனக்கடுறவங்க இதை ஒரு தொழிலாக செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. ஒரே அளவாக இருக்க குச்சி, ஒரே தடிமனாக இருக்கிற குச்சியாக நல்லா எடுத்துக்கிட்டு அதை நல்லா சுத்தப்படுத்தி இந்தமாரி எலுமிச்சை சாறில் ஊற வச்சு பேக் பண்ணி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைசன்ஸ் எடுக்கணுங்க. எக்ஸ்போர்ட் பண்ணணுன்னா லைசன்ஸ் எடுக்கணும். இல்லைன்னா இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பல்காக தந்தும் வருமானம் பெறலாங்க. இல்லை இங்கேயே நாம் அமேசானில் அந்தமாரி ஆன்லைனில் மூலமாக ஃபேஸ்புக் இந்தமாரி இதுலேயும் நம்ம விற்கலாங்க. ஏன்னா இது சென்னை போன்ற நகரங்களில் இப்போ இதுக்கு ஆதரவு இருக்குங்க. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நம்ம சின்ன வயசில் படித்த பழமொழி. இந்தமாரி வேப்ப மரமும் இல்லாமல் ஆலமரம் அதோட இதையும் நீங்கள் கட் பண்ணி அந்தமாரி எலுமிச்சை பழ சாறில் நனைச்சி பேக் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் பொருள் நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுன்னா இதை தொடர்ந்து உங்களுக்குன்னு வாங்குவாங்க. இந்தமாரி வளைக்கிறோம் பாருங்கள், அது வந்து நாக்கு வழுக்குவாங்க, அதுக்கு யூஸ் ஆகுதுங்க. இந்த ஒரு கச்சி எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்திங்கன்னா மூணு வேலைக்கு பயன்படுதுங்க. பல்ல பளிச்சுன்னு துலக்கிறதுக்கு, அதில் இருக்கிற கசப்பு இது வந்து பார்த்திங்கன்னா பல்லில் இருக்கிற அந்த பூச்சிகள் பேக்டீரியா பேக்டீரியாக்கள்லாம் அழிக்கிறதுக்கு பயன்படுது. இதே குச்சியை வளைச்சி நம்ம நாக்கு வழுக்கி நாக்கில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் வெளியேற்றலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இப்போ நாம் செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டோம். பட் வெளிநாடுகளில் இதுக்கு விழிப்புணர்வு வந்து போச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் அங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சு என்ன விலைக்கு விற்கிறாங்க என்பதை இப்போ பாருங்கள். இதை பார்க்கும்போதே தெரியுங்க, இங்கேருந்து போகிறது தாங்க இதெல்லாம். இது அமெரிக்காவுக்கு நம்ம ஊர்லேருந்து இந்தமாரி தயார் பண்ணி போகிறதுங்க. நூறு குச்சிங்க இது. இதுக்கு ஒரு பேரை வச்சுருக்காங்க பாருங்கள். நூறு குச்சி, ஒரே அளவுள்ள குச்சி பதினஞ்சு டாலருங்க. கணக்கு பண்ணிக்கங்க. அப்போ ஒரு குச்சியோட அடக்க விலை என்னன்னு கேட்டிங்க, இலவசமாக கிடைக்கிற இந்த பொருளை நாம் கலெக்ட் பண்ணி தேவையான சைஸுக்கு வெட்டி அதை பதப்படுத்தி நன்கு பார்க்குற மாரி பேக் பண்ணி அனுப்புறது தாங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான முயற்சியில் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தேடி கண்டுபிடிச்சி வெட்டி பேக் பண்ணி டாலர் கணக்கில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தான் நான் விவரமாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு சில நிறுவனங்கள் இப்போது உலகம் முழுவதும் விற்றுக்கிட்டு வருதுங்க. அவங்க கோடிக்கணக்கில் இதை போன்ற பொருட்களை இதை பாருங்கள், இதாங்க ஒரே சைஸாக இருக்கணுங்க. ஒரே சைஸாக இருந்தால் தான் நம்மளால் இது பாருங்கள், எல்லாமே அதே தாங்க. இது எல்லாமே வெளிநாடுகளில் டாலர் கணக்கில் வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில். ஸோ சீரியஸாக இந்த தொழிலை செய்கிறவங்க இதுக்கான முயற்சியை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியுங்க. எக்ஸ்போர்ட் லைசன்ஸ்லாம் ஈஸி தான், இப்போ எடுக்கிறது ஆன்லைனில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஆகவே நான் இன்றைக்கி சொன்ன இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இதை பாருங்கள், இந்த குச்சியில் என்னென்ன இது இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ வகைகள் பாருங்கள். இந்த பேக்கிங்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்தமாரி பேக்கிங்லாம் பண்ணால் தான் வாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு மாடலாக பார்த்துங்க. ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு தயாராகிட்டிங்கன்னா உள்ளூரில் இருக்கிற உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் இது பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விற்கலாம். நீங்களும் லைசன்ஸ் எடுத்து விற்பனை பண்ணலாம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.